என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 46:1 வாசித்து பாருங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, உங்களுடைய வேலை ஸ்தலத்தில், படிக்கின்ற இடத்துல, தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள், ஊழியத்தின் பாதையிலே ஆண்டவர் அடைக்கலமாக, பெலனுமாக, ஆபத்து காலத்தில் அனுகூலமான ஒரு துணையுமாக அவர் இருப்பார். அனுகூலமான துணையுமானவர் நம்முடைய ஆண்டவர். ஆங்கிலத்தில் வெரி பிரசன்ட் ஹெல்ப் என்று சொல்லப்படுகிறது. அவர் உங்களுக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் உடனுக்குடன் உதவி செய்யக்கூடியவருமாக அவர் இருப்பார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நீங்க சந்திக்கிற பிரச்சனைக்கு உடனுக்குடன் அவர் பதில் கொடுப்பார். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைக்கு உடனுக்குடன் அவர் உதவியை அனுப்புவார். நீங்கள் படிக்கின்ற இடத்தில் நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனை உடனுக்குடன் அவர் பதில் கொடுப்பார். உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் நீங்க சந்திக்கிற பிரச்சனையை உடனுக்குடன் அவர் உதவி செய்வார். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனையிலே அவர் உங்களுக்கு உடனுக்குடன் உதவி செய்வார். உங்களுடைய ஊழியத்தின் பாதையில் நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனையிலே ஆண்டவர் உங்களுக்கு உடனுக்குடன் உதவி செய்வார். உதவியற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறீர்கள் என்றால், ஏதோ ஒரு பிரச்சனையில ஒரு உதவியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு உடனுக்குடன் உதவியை அனுப்புவார். ஆமென் சொல்லுங்களேன். எந்த காரியத்துல நீங்கள் உதவி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, மனுஷனிடத்திலிருந்து உங்களுக்கு உதவி வராது. அண்ட சராசரங்களை படைத்த என் ஆண்டவரிடத்தில் உங்களுக்கு உதவி வரும். அவர் பரலோகத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புவார். உடனுக்குடன் அவர் உதவி செய்வார். இந்த உலகத்துல எந்த மனுஷனையும் நீ நம்பாதீர்கள். மனுஷன் மீது நம்பிக்கை வைப்பது விருதா போகும். ஆனால் உங்களையும் என்னை உண்டாக்கின தேவன் மீது நம்பிக்கை வைக்கிற பொழுது அவர் உடனுக்குடன் உங்களுக்கு உதவி செய்வார். எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் உங்களுக்கு உடனுக்குடன் உதவி செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் கண்ணோக்கி பார்க்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என் ஆண்டவர் தாமே. அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும், குடும்ப வாழ்க்கையுடைய வேலை ஸ்தலத்திலும், தொழில் வியாபாரத்திலும், படிக்கின்ற இடங்களில், ஊழியத்தின் பாதையிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு உடனுக்குடன் உதவியை நீர் அனுப்ப வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். எந்த காரியத்துக்காக உதவி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ, அந்த காரியத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புங்க. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில உதவி செய்யுங்க. அவருடைய குடும்ப வாழ்க்கையில உதவி செய்யுங்க. ஆண்டவரே, பிள்ளைகளை ஆண்டவரே எதிர்காலத்தில் உதவி செய்யுங்க. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அவருடைய தொழில் வியாபார காரியத்தில் உதவி செய்யுங்க. வேலை ஸ்தலத்தில் உதவி செய்யுங்க. ஊழியத்தின் பாதையில் உதவி செய்யுங்க. என்ன உதவிக்காக உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தினாலே அந்த உதவியை பரலோகத்தில் உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படி செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பதில் கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாக இருப்பதற்காக உமக்கு நன்றி, கோடா கோடி நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட துணையாக இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவியை அனுப்புவதற்காக கோடா கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் அது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு உதவியை உடனுக்குடன் அனுப்புவார். அற்புதங்களை காண்பீர்கள். God bless you.